ஆஃப் சைட் அடிக்க சொல்லாத கேட்கணும். 10 சீக்கிரம் போ, கமான் படி. செக் ஆகிட்டியா? நல்லா அப்படி தான் ஸ்டெக் ஆகிடும். சும்மா ஆக்டிவேஷன் கூட போகணும் போல 1000 ரூபாய் ஏமாந்துட்டு சார். காசு கொடுத்து ஒருத்தர் வாங்கணும், நான் 1000 ரூபாய் மெயின்டைன் பண்ணுவேன். On air.
Video is post broadcasting mic audio only. Hi bro, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. ஃப்ரெண்ட் கேமிங் ஒயிட் எப்படி ப்ரோ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? You must have active connection for my fiction. Okay, first like நான் தான் ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ நீ. போ ப்ரோ, சூப்பர் ப்ரோ. முத்தே நீ தாம்ல அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு ப்ரோ. சாப்பிட்டீங்களா bro? Friend gaming YT bro, match சொல்கிறேங்க ப்ரோ. என்ன ப்ரோ மேட்ச் போடலாம் சொல்லுங்கள் bro. Friend gaming YT bro, come on bro, நீங்கள் சொல்கிற மேட்ச் ஆடலாம் இன்றைக்கி. WWE 2K25 நீங்கள் சொல்கிற மேட்சை போடுவோம் ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ. WWE பார்ப்பீங்களா? பார்த்துருக்கீங்களா? Iron bro, hello bro, Iron bro, welcome back bro. Iron bro, Katana chance. பார்ப்போம் ப்ரோ. எங்கள் அப்பா கூட ஏதோ ஷார்ட்ஸில் பார்ப்போம் ப்ரோ. ஓகே, டபிள்யூ ரெண்டு பேர் பார்ப்பீங்களா? Super bro. அப்போ உங்களுக்கு பேர்லாம் தெரிஞ்சுக்கணுமே. Rashid bro, hi bro, welcome back bro. Rashid bro. Bro ஒரு தடவை கால் பண்ண எடுக்கல ப்ரோ. ஒரு தவற கால் பண்ண. யாருக்கு ப்ரோ? எனக்கா பண்ணீங்க? கோஃபி கிங்ஸ்டன் இருக்கா ப்ரோ?